வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2/1/2026 நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியே நமக்கு வந்து நான் என்ன நினச்சேன்னா கண்டிப்பாக வந்து இந்த 26 அப்படிங்கிற நம்பர்களை மேட்ச் பண்ணுவாங்கன்னு பார்த்தா நான் பண்ணலை. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு இன்றைக்கி என்ன அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா எந்த நம்பருமே சம்மந்தமே இல்லாமல் 592ன்னு கொடுத்துருந்தாங்க. இந்த 592 வந்து நமக்கு ஏற்கனவே எஸ்எஸ் கம்பெனியில் 30ஆம் தேதி நமக்கு கொடுத்தாங்க. இதே நம்பர் தான் கொடுத்தாங்க. திரும்ப அதே மாதிரி 592 தான் திரும்ப கொடுத்தாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 892 592 கொடுத்தப்ப நமக்கு 610 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து நமக்கு வந்து ஒரு வாட்டி 869 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. 869. அதே மாதிரி ரெண்டாவது டைம் 869 அப்படிங்கிற இந்த நம்பர் கொடுத்தாங்க. இப்போ இதில் வந்து நமக்கு ஆவரேஜாக பார்க்கும்போது ரெண்டு நம்பருக்குமே சிமிலாரிட்டி ஒரே மாதிரி என்ன கிடச்சிதுன்னா நமக்கு வந்து 7ஆம் நம்பர் 5ஆம் நம்பருங்கிறது நமக்கு திரும்ப கிடச்சிது. சரியா? 7ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் 7 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப கிடச்சிது. அது நம்ம ரெண்டு நம்பருக்கும் அழகாக மேட்ச் பண்ணியிருந்தோம். ரெண்டு நம்பருமே நமக்கு வின்னிங் வந்துச்சு. முதல் வாட்டி 869 வரப்போ நமக்கு 7 5 மேட்ச் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாவது வாட்டி 869 வரப்போ நமக்கு 7 5 மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி இப்போ வந்து நமக்கு 592க்கு மறுபடியும் வந்து 610ன்னு மேட்ச் ஆயிருக்கு. இதுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நாளைக்கு ஆச்சரியப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் எடுத்துக்கோங்க. உங்கள் கணக்கில் அது மாதிரி இல்லைங்க, எனக்கு அந்த மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு நினச்சாடுங்க. ஏன்னா இந்த மாதமே நமக்கு 30ஆம் தேதி வந்து 592ன்னு நடந்தாங்க. அதே மாதிரி இப்போ 1ஆம் தேதி வந்து மறுபடியும் 592ங்கிற நம்பரை அடிக்கிறாங்க. பட் அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை மறுபடியும் இதே மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆனால் நீங்கள் திரும்ப 610 அப்படிங்கிற நம்பர் ஏதாவது உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க, இல்லைங்க அதில் வந்து நான் பொதுவாக வந்து ரெண்டு நம்பர் எனக்கு கிடச்சிருக்குங்க, போன வாட்டி நம்ம கிடச்சல 7ஆம் நம்பர் 5ஆம் நம்பர், அது மாதிரி இதுலேயும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு நம்பர் கிடைக்குதுங்க. ஒன்று அது 6ஆக இருக்கலாம், இல்லை 0 இருக்கலாம், இல்லை 1ஆக இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது கிடைக்கிது அப்படின்னா எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னோடய கணக்கை பொறுத்த வரைக்கும் நானும் அதே மாதிரி தான் நம்பர் எதிர்பார்க்குறேன், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்டம் நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அது வந்து மொத்தமாகவே நம்ம 108 பாதத்துக்குமே சேர்ந்த மாதிரியே நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடிக்ஷனாகவே கொடுத்துருக்கோம். ராசி பலன் தாண்டி உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் சேர்ந்த மாதிரியான பலன்களும் நம்ம சேர்ந்தே கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு இன்னிலேருந்து 1ஆம் தேதியிலேருந்து நம்ம 2ஆம் தேதியிலேருந்து நம்ம அதையும் நம்ம முக்கியமாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக ஒரு சூப்பராக வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரி, அதனால் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் அது அருமையான இதாக கொடுக்குறோம், நம்ம கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சரியா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 234 அடித்தாங்க. 234 வந்து ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி 592 வின்னிங் நம்பரு. அது போக வந்து நமக்கு இன்றைக்கி 234 230 223 24ங்கிறது ட்ரா நம்பர் வந்து 34வது ட்ரா. சரிங்களா? இன்றைக்கி வந்து 34வது ட்ரா நம்பர் போயிட்டுருக்கு. அது போக 954. சரிங்க, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்முடைய பெட்டரான ஒரு சாய்ஸில் ஒரு சூப்பராகவே மேட்ச் ஆகிருக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 537 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. 537 பேச வச்சு இந்த சொர்ண கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான மெத்தேடு தான் நமக்கு மறுபடியும் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் கட்டாயமாக நமக்கு மேட்ச் ஆகும். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு இந்த மாதிரி நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. பட் அந்த பெண்டிங் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறையவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். பட் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. பட் எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏன்னா இதில் வந்து நமக்கு திரும்ப வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ஜீரோ மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த பெண்டிங் நம்பராகவே நமக்கு வந்தால் என்ன மாதிரி நம்பர்கள் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 1, சி போர்டில் 14 நாளாக பெண்டிங். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 5, சி போர்டில் 0. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 22, பி போர்டில் 3, சி போர்டில் 9. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 19, சி போர்டில் வந்து நமக்கு 6. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2, பி போர்டில் 6, சி போர்டில் 3. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 8, சி போர்டில் வந்து 13. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 9, சி போர்டில் 4. அடுத்து 4 நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து 34 நாளாக பெண்டிங்கு. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 2, சி போர்டில் 5. சரி, அது 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 3, பி போர்டில் 14, சி போர்டில் வந்து 1. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணியும் கூட நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 இருக்குது. 0 கன்ஃபார்மாக நமக்கு ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக 1 0 பொறுத்த வரைக்கும் இந்த ட்ராவலில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நம்ம நேற்றே போன வாரமே வந்து நமக்கு இந்த 592க்கு 610ன்னு மேட்ச் ஆகிருக்கு இல்லையா? பட் அதையும் நம்ம கால்குலேட் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு இதை 0 ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒன்றாம் நம்பர் மேபி ஆடலாம், ஆறாம் நம்பர் ஆடலாம். இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா ஏன்னா அது கூட நமக்கு அதிகமாக மேட்சாக இருக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் கொடுக்கணும். சரிங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0 5 இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பட் எனக்கு என்ன தெரியும் எனக்கு தோணுதுன்னா நமக்கு 0க்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் வந்து இந்த ட்ரா நமக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் தான் நானும் கொண்டு வந்திருக்கேன். பட் அவங்க கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறதே பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம். எப்படி பார்த்தாலும் நமக்கு கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாங்கிற கணக்குலேயே நம்ம கொண்டு வரோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து 610க்கான வாய்ப்பு, அதாவது 592க்கு 610க்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வரலாங்கிற மாதிரி எதிர்பார்க்குறேன். எனக்கு வந்து தெரிஞ்ச வரைக்கும் 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மற்றபடி 6ஆம் நம்பர் வருதான்னு எனக்கு தெரியாது. பட் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் வரலாம், 4ஆம் நம்பர் வரலாம், 0 வரலாம். இன்னும் இதில் பர்டிகுலராக நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஒரு சில நம்பர்களும் நமக்கு இந்த மாதிரியே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இது மாதிரி கொண்டு வரோம். பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 784, அடுத்து 840, அதே மாதிரி 470, 047, 8, 740, 84, 0, அதே மாதிரி 048, 740, 804, 074, 087, அடுத்து நமக்கு 470. 470 கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி வந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் உங்கள் கணக்கில் அது மாதிரி வருதான்றதையும் பார்த்துங்க. அடுத்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 80, 78, 40, 84, 40, 80, 40, 70, 74, 48, 70, 87, 47, 08, 04, 07, அதே மாதிரி 80, இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. பட் இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பட் என்னோடய கணக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாக கிடைக்கிறதுனால நம்ம ஒரு சில நம்பர்கள் இதே மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்லேயே நமக்கு பார்த்திங்கன்னா 537 கிடச்சிது, 985, அடுத்து 486. இப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நம்ம 4ஆம் நம்பரு, 9ஆம் நம்பர், 5ஆம் நம்பர்லாம் வரணும். பட் எனக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதை பேஸாக கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நீங்கள் அந்த மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரியா? இப்போ நமக்கு இதில் என்ன வர நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னன்னு நினைக்கிறாங்கன்னா 5 9 2. இதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு 7 நம்பர் 5க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து 9க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து 2ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ இந்த 3 போர்டுக்குமே 5க்கு 7, 9க்கு 7, 2க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து 8ஆம் நம்பர் 6 5க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 9க்கு 8 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 2க்கு 8ங்கிறது கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. சரியா? இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது போக ப்ளஸ் 4ஆம் நம்பர் எது வரைக்கும் இல்லையோ 4ஆம் நம்பர் சூப்பராக மேட்ச் ஆகும். ஏன்னா 4க்கு 5, 9க்கு 5, 9க்கு 4, 2க்கு 4 ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகும். 0 இதுக்குள்ளே தான் எனக்கு கொஞ்சம் பெட்டர் சாய்ஸாக மேட்ச் ஆகுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 0வும் நமக்கு இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ளே ஆகிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா கட்டாயம் இந்த நம்பர் நமக்கு மேட்ச் ஆகணும். ஏன்னா 7ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு, நம்ம எதிர்பார்த்ததுலேயே அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதே மாதிரி 8ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக இருக்குது. 4ஆம் நம்பர் அதே மாதிரி 0 0 கூட ரொம்ப நாம் நேற்று கொடுத்துட்டு அதான் கொடுத்துருக்கோம், இன்றைக்கி கொடுத்தா அதான் கொடுத்துருக்கோம். காரணம் என்னென்னா எப்பயுமே வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்துருச்சுனாலே 5ஆம் நம்பர் வந்தாலும் சரி, 9ஆம் நம்பர் வந்தாலும் சரி, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு கட்டாயமாக இருக்கும். அதே தான் உங்களுக்கு 5ஆம் நம்பருக்கு வந்தாலும் சரி, 2ஆம் நம்பர் வந்தாலும் சரி, நமக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக இருக்கும். 9ஆம் நம்பருக்கு 4 நம்பர் சூப்பராக இருக்கும். 9ஆம் நம்பருக்கு 0 சூப்பராக வரும். ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவே வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கூட கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு இருக்குது.